Dhanusu rasi, மூலம் நட்சத்திரம், இது கேதுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒம்போதில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி இந்த சனி பகவான் தசா புத்தி ரீதியாக என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார்? ஏன்னா நாலாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் சனி பகவான். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு. இந்த சனி பகவான் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், முயற்சி ஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. இது நாலாம் இடத்துக்கு அப்படின்னாக்கா அர்த்தாஷ்டம சனி. இது கெடுபலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா கெடுபலன்களை அதிகமாக கொடுக்காது. ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது குருவுடைய வீடு. இந்த இடத்துல இருக்கும்போது பெருசாக எந்த கிரகமும் கெடுபலன்களை கொடுக்காது. அது பாவ கிரகமாக இருந்தாலும் சரி, இல்லை சுப கிரகமாக இருந்தாலும் சரி. ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு சுக்கிர தசை இருபது வருடங்கள். ஐந்து ப்ளஸ் இருபது இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சுக்கிர தசை. இப்போ படிக்கக்கூடிய காலங்களில் பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் இப்போ படிக்கிற வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா படிப்பு நல்லாவே இருக்கும், பிரச்சனை வராது. இது வரைக்கும் மந்தநிலை இருந்திருந்தால் மாறும். மந்தநிலை இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, நல்லாவே போயிட்டுருக்கும். படிப்பு சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. இப்போ மேல் படிப்பு படிக்கிறதுக்காகலாம் நீங்கள் நிறைய பிளான் பண்ணுவீங்க. அந்த பிளானிங் வந்து சக்ஸஸ் ஆகும். படிப்பு ரீதியாக உதவிகள் கேட்டிருந்தால் அந்த உதவிகள் கிடைக்கும். சுப செலவுகள் அதிகமாக உண்டு. இருபத்தி ஒரு வயசுலேருந்து இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே சுக்கிரதசையில் இருக்கிறீங்க. இப்போ வெளிநாடு படிப்புக்காக ட்ரை பண்ணியிருந்தால் அந்த வெளிநாடு படிப்பெல்லாம் கொடுத்துரும். நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள். இப்போ படிப்பு முடிச்சுட்டு வேலை தேடுறீங்க, அது வேலை வாய்ப்பு உண்டு. ஏன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். எப்படியும் நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் பயிற்சி அப்படிங்கிறது இடமாற்றங்களை கொடுக்கும். வேலை ரீதியாக இடம் மாறுறது. இப்போ சனி பயிற்சிக்கு தான் வேலை கிடைக்குமா அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி வேலை கிடைச்சிருந்தா ஒரு இடமாற்றம் கேட்டிருப்பீங்க, அந்த இடமாற்றம் கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கிறது. உடனடியாக இப்போ சம்பள உயர்வு, ஒரு ஆறு மாதம் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஒரு வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய சர்வீஸை பொறுத்து உடனே ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கும்.
இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை. இது பாக்கியஸ்தானாதிபதி தசை. இந்த ஒன்பதாம் அதிபதி தசை அப்படின்னாக்கா யோக தசை, அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். புதுசாக வண்டி வாங்குறது இது மாதிரியான ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். நல்ல ஒரு பொருள் வரவு, வீடு கட்டுறது, குடி போகிறது, இது மாதிரி வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இது சம்மந்தமான முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த சூரிய தசையில். ஏன்னா பாகிஸ்தான அதிபதி தசை இல்லையா, உங்களுக்கு எங்கே இருந்தாலும் கெடுக்காது. உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டு தசை நடத்துதுன்னா இப்போ ஒரு கடனை கொடுக்கும். அது சுப கடன்கள். அதிகமாக வந்து ஒரு வீட்டுக்கு லோன் வாங்குறது, படிப்புக்காக லோன் வாங்குறது, திருமணத்துக்காக லோன் வாங்குறது, இது மாதிரியான கடன்கள் சுப கடன்களாக அமையும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணம் நல்லபடியாக கைக்கூடி வந்துடும். திருமணத்துக்கு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இது சனி பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான். ஏன்னா குரு பகவானுடைய பார்வையும் ராசிக்கு இருக்குது, சனியுடைய பார்வையும் ராசிக்கு இருக்குது. குருவுடைய பார்வை அப்படின்னாக்கா அவரோட வீட்டை ஏழாம் பார்வையாக அவர் பார்க்குறார். குருபலம் முழுமையாக வந்திருக்கு. திருமண ரீதியாக முன்னேற்றம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் எதிர்பார்க்கலாம். இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்கனாக்கா உடனடியாக வெளிநாடு வேலை வாய்ப்பு கொடுக்கும். இந்த நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் எப்படியாவது ஒரு இடத்த மாற்ற வைக்கும். ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு. அதிகமாக வேலையில் தொந்தரவு கிடையாது, அதாவது நெகட்டிவாக கிடையாது. நீங்கள் வேலையை எதிர்பார்த்துருப்பீங்க, இதை விட ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு எதிர்பார்த்துருப்பீங்க. இல்லை இந்த வேலையில் வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்த்துருப்பீங்க, இல்லை கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுவீங்க. இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் சாத்தியமாகும். குழந்தைங்களுக்காக நிறைய செலவுகள், சுப செலவுகள், வீட்டில் தேவையில்லாத செலவாக இருக்கும். நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. அடிக்கடி ஏதாவது தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும், ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி செலவுகள் வச்சுட்டே இருக்கும். இந்த டைமில் நல்லபடியாக பார்த்துக்கணும். வண்டி வாகன சேர்க்கை உண்டு. முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திரதசை. இந்த சந்திரதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் ஆகாத தசை. இது எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னா, இப்போ ராசியில் இருக்குது, மூல நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா அவரோட வீட்டுக்கு ஆறாம் இடத்துல, அதாவது அஷ்டமாதிபதி தசை இது. இது கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கும். லக்னத்துக்கு அவயோகராக வந்தால் மட்டுமே, வேற லக்னமாக இருந்து இப்போ மகர லக்னமாக இருக்கிறீங்க, கும்ப லக்னமாக இருக்கிறீங்க, துலா லக்னம், அப்படி இல்லைக்கா ரிஷப லக்னம், இந்த நான்கு லக்னங்களுக்கு நல்லது செய்யாது.
இந்த நான்கு லக்னமாக வந்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த பத்து வருடங்களும் ரொம்ப கஷ்டம்தான் இது சந்திர தசையில். ஏன்னா மனக்குழப்பங்களை அதிகமாக கொடுக்கும், தெளிவான முடிவு எடுக்க முடியாது, தெளிவான வார்த்தை இருக்காது, கோவப்படுற ஒரு தன்மை இருக்கும், அடிக்கடி கோவப்படுவீங்க. திருமண வாழ்க்கைக்குள்ளே இருந்தால் பிரியக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா அதிகப்படியாக மன உளைச்சல்களை கொடுத்து வார்த்தைகளில் வந்து கவனம் இல்லாமல் நம்ம ரெண்டாவது ஒன்றா சேராத அளவுக்கு ஒரு வார்த்தைகளை விட்டுருவாங்க, கடுமையாக நடந்துப்பாங்க. இது மாதிரியான மன அழுத்தத்தை கொடுத்து பிரிய வைக்கும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகளை கொடுக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் கூட சரி கடுமையாக நடந்துப்பாங்க. வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வார்த்தைக்கு வந்து எல்லையே இருக்காது, அது மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. மன அழுத்தங்கள் இது எல்லாருக்குமே சொல்ல, இந்த நான்கு லக்னமாக வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பாதிப்புகள் உண்டு. சந்திரன் வந்து இந்த லக்னங்களுக்கு நன்மை செய்யாது, பத்து வருடங்களும் கஷ்டத்தை கொடுத்துரும். இப்போ முப்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஒன்றுக்குள்ள திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு ஒரு சில பேருக்கு. இப்போ சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி, ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு இந்த வருடத்தில், அடுத்த வருடத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடாது ராசியாதிபதி. இந்த வருடம் மட்டும் சிறப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். சந்திர தசையில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு, சந்திர தசையில் வேலை இழ இழந்த நபர்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும், புதுசாக ஒரு வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு அந்த வேலையில் வந்து நிறைய இழுபறியாக தான் கிடைக்கும். நிறைய தடை தாமதங்களோட நிறைய பேர் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அதுக்கு ரிசல்ட் எப்படி வருமோ அப்படின்ட்டு ஒரு சில பதட்டங்கள் இருக்கும். இது எல்லாமே கவனத்தில் எடுத்து தான் நீங்கள் முயற்சி பண்ணணும். இந்த தசைங்கிறது சிறப்பான தசை கிடையாது இந்த நான்கு லக்னங்களுக்கு. இந்த நான்கு லக்னத்தை தவிர வேறு எந்த லக்னமாக வந்தாலும் சரி பெருசாக பாதிப்புகள் கிடையாது. வேலையில் நல்ல ஒரு மாற்றம், வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். இந்த டைமில் உடல்நிலையில் வந்து ஆரோக்கியம் கொஞ்சம் சீராக இருக்கும். இப்போது உடல்நிலை தொந்தரவுகள் அதிகமாக கொடுக்காது. மருத்துவம் எடுத்துகிட்டு வரீங்களா உடனே கிளியர் ஆகும். ரொம்ப நாளாக வந்து உடம்பு பாடாப்படுத்துதா இப்போ கிளியர் ஆகும். இது எல்லாமே இந்த காலகட்டங்கள் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மனசு தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களை ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இழுபறியாக கிடைக்கும். எப்படியும் கிடைச்சிரும், தடை தாமதங்களோடு கிடைக்கும். ஏன்னா ரெண்டு கிரகத்தோட பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது. அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அந்த சனியுடைய பார்வை பத்தாம் பார்வை அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. அங்கே குரு பார்வை இருக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பு, உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனி வக்கரமாகும் போதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு, அந்த டைம் எல்லாம் பரவாயில்ல, இரட்டிப்பு ராஜ யோகத்தை கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து வீடு கட்டக்கூடிய யோகத்தை அனுபவிக்கலாம். இப்போது ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு இடம் விற்கிறது, ரொம்ப நாளாக வந்து சேல்ஸுக்காக வெயிட் பண்ணி அந்த சேல்ஸ் எல்லாம் இப்போ ஆகிடும்.
சனி பகவான் நாலாம் இடத்துக்கு வரும்போது ஒரு இடத்த விற்கலாம். எல்லா தசைக்காரர்களுக்கும் பொதுவாக சொல்லலாம், ஒரு இடம் விற்கும். இது வரைக்கும் விற்கப்படாத இடங்கள் விற்கும். ஒரு வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பழைய வண்டி தொந்தரவு குத்துனே இருக்கு இல்லையா, அதெல்லாம் புது வண்டியாக மாறும், அதை விற்றுட்டு புது வண்டியாக மாற்றுறது, இது மாதிரி வண்டி வாகனம் மூலயமா ஆதாயத்தை கொடுக்கும். அர்த்தாஷ்டம சனி தான் பெருசாக கெடுக்காது. கெடுபலன்கள் செய்யக்கூடிய இடத்துல இந்த சனி பகவான் இல்லை. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட உங்களுக்கு தசை அப்படிங்கிறது அவயோக தசையாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். செலவு வச்சு ஒரு புது வண்டி மாற்றி விடும். ஒரு இடத்துக்கு வந்து செலவு பண்ணி பார்ப்பீங்க, அது செட் ஆகலன்னு விற்றுட்டு வேற ஒரு பொருளை வாங்குவீங்க. ஆக மொத்தத்தில் முதல்ல நஷ்டத்தை கொடுத்துட்டு பின்னாடி லாபத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அப்போது நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். செவ்வாய் தசை வரைக்குமே சொல்லலாம். நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த செவ்வாய் தசை ராசிக்கு யோகாதிபதி தசை தான், இல்லைன்னு சொல்லலை. இடம் மூலயமா நல்ல ஒரு லாபம், மண் மனை வாங்குற ஒரு யோகத்தை கொடுக்கும். சனி பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் பார்க்குது மூணாம் பார்வையாக. மூணாம் பார்வைக்கு அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பார்வை. இந்த சனி பகவானுடைய மூணாம் பார்வை பவர்ஃபுல்லான பார்வை, ரொம்ப அதிகம். அந்த உக்கிர பார்வை இது. அந்த இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுக்கல, இப்போ ஏன்னா ஆறாம் இடம் அது உங்கள் ராசிக்கு. ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறது, ஒரு கடன் வாங்கி ஒரு இடம் வாங்குறது, ஆக மொத்தத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக உங்களுக்கு வரவை கொடுத்துட்டு அதுக்கு வந்து கடன் வாங்க வைக்கும். ஆனால் சுப கடன்கள் தான். ஆனால் அது சுப கடன்கள் தான், ஒரு நல்ல விஷயம்தான். அது மாதிரி பண்ணும் இந்த இந்த சனி பகவானுடைய பார்வை. இதே ஏழாம் பார்வையாக ராசிக்கு பத்தாம் இடத்துல, இது தொழில் ஸ்தானத்தை பார்க்கறது. தொழிலுக்காக ஒரு கடன் வாங்க வைக்கும், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் போட வைக்கும். எந்த விதத்திலையும் செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். செவ்வாய் இப்போ ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல மறைஞ்சு தசை பண்ணாலும் சரி, இப்போ தசை பொறுத்து அந்த தசைங்கிறது அந்த அளவுக்கு மோசமாக உங்களுக்கு பண்ணாது. எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருந்து தசை நடத்தினா மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும். ஏன்னா அங்கே வந்து செவ்வாய் வந்து நீசம், அந்த நீசமாக இருக்கக்கூடிய செவ்வாயோட காரகத்துவம் பாதிக்கப்படும். ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர், இதே லக்னமாக வந்தால் யோகாதிபதி தான் அவர். அப்போது அந்த இடத்துல தசை பண்ணால் மட்டும் கொஞ்சம் யோசிக்கணும். மற்றபடி வேற எங்கேருந்து தசை பண்ணாலும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி பகவானுடைய பயிற்சி. உங்கள் ராசிலே செவ்வாய் இருக்குது, இது மாதிரி இடத்துலலாம் வீடு கட்டுறதுக்கு கொடுக்கும். கடன் கொடுத்துருப்பீங்க, வந்திருக்காது, இப்போ பண வரவு கொடுக்கும். இந்த டைமில் வேலை ரீதியாக மாற்றம், தொழில் ரீதியாக மாற்றம். விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா கூட விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ மாசம்பளத்தில் இருக்கிறீங்க, அதுலேயும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை சுபத்துவமாக இருக்குது உங்கள் ராசிக்கு, ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர். அப்போது இந்த அர்த்தாசிரம சனி அப்படிங்கிறது பெருசாக கெடு பலன்களை கொடுக்காது. நாற்பத்தி எட்டு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை.
ராகு தசை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இந்த dhanusu rasi மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக கொடுத்துருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ராகு உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணும். நீங்கள் எந்த லக்னமாக வேணா இருங்க, அது எங்கே இருக்குது, அந்த வீட்டதிபதி யோகாதிபதியாக இருந்து ராகுவுக்கு மறையாமல் இருக்கணும். அப்போது அந்த பதினெட்டு வருடங்களும் சிறப்பு. இப்போது பதினெட்டு வருடத்தில் பனிரெண்டு வருடங்கள் ஒரு பலன், ஆறு வருடங்கள் பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள் ஒரு பலன். இதில் நீங்கள் எதில் இருப்பீங்கன்னு தெரியல. இது மாதிரியான இடங்கள் ஒரு நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணிச்சு, யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சு சிறப்பு. இந்த காலகட்டம் சிறப்பு. வண்டி வாகனத்தின் மூலமாக சிறப்பு, நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா இந்த ராகு பகவான் அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணுது. அப்படி இல்லை யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானங்கள்ல இருக்குது, லக்கணத்துக்கு மறைஞ்சிருக்கும், இல்லை உங்கள் ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா ராகு பகவானுக்கு அது மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். அப்போது இது பலன்கள் வந்து மாற்றி தான் செய்யும். அறுபது வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, இது ராகு தசையில் பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடங்கள். இதில் கெடுபலன்கள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்பது பர்சன்டேஜ் பேர் கெடுபலன்களை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் இந்த காலகட்டங்களில். ஏன்னா சுகஸ்தானத்துக்கு சனி பகவான் வரும்போது உடல்நிலை ரீதியாக தொந்தரவுகளை கொடுக்கும். இந்த டைமில் சொத்து பத்து ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும். பூர்வீக சொத்து, இது அஞ்சாம் இடம் சம்மந்தப்பட்டதுன்னா பூர்வீக சொத்து. ராகுவோட ஐந்தாம் அதிபதி உங்கள் லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி மாட்டியிருந்தா கூட இருந்தா அப்போது அந்த பூர்வீக சொத்துல பிரச்சனை, உடல்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை சொந்த பந்தங்களில் பிரச்சனை, இது மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி இந்த நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் சிறப்பான யோகத்தை தான் கொடுப்பார். இந்த ராகு தசையில் தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்கும். தசை சரியில்லைனா மட்டுமே கொஞ்சம் பாதிக்கப்படும். அறுபத்தி ஆறு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகா தசை. இந்த குரு தசையில் இருக்கிறீங்களா மூல நட்சத்திரக்காரர்கள், நீங்கள் பயப்படவே தேவையில்ல, சிறப்பான யோகத்தை கொடுக்கும். இந்த டைமில் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். இது வரைக்கும் உடல்நிலை தொந்தரவுகள் கொடுத்திருந்தால் அது தீரும். நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அது ரிலீஃபாகி வெளியே வருவீங்க. மருத்துவ செலவுகள் இந்த டைமில் கம்மியாகும். உடலில் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய நோய் அது கிளியர் ஆகும். வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். ஒரு இடம் மாற்றங்களை கொடுக்கும். ரொம்ப நாளாக வந்து பூர்வீகத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, இப்போ அந்த டைம் அது நடக்கும். ஆன்மீகத்தில் அதிகபட்சமான ஈடுபாடு இந்த டைமில் வரும். இது வந்து குருடைய பார்வையும் சிறப்பாக இருக்குது அப்படின்றதுனால நல்ல ஒரு வளர்ச்சி. வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் நடக்கிறது, வீடு கட்டுறது, இது வரைக்கும் குறையாக இருக்கக்கூடிய வீடு நிவர்த்தி ஆகும். வீடு குடி போகிறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இது மாதிரியான ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான். இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு ஏற்றங்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கொடுக்கும். நன்றி.